சமணர்கள் தீயிட்டு அதை கொளுத்த பார்க்குறாங்க. அதுக்கு நிறைய மந்திரம் எல்லாம் பிரயோகம் பண்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகலைன்னும் போது தீப்பந்தத்தையே கொண்டு வந்து அப்ப ஞானசம்பந்தர் சமணர்கள் அப்ப கூட சாடலை. அவர்கள் பொய்யருங்கிறாரு, சூது செய்பவர்கள்லாம் சொல்றாரு. ஆனா இது யாரை போய் சேரணும்னா பாண்டியனுக்கு போய் சேரட்டும் இந்த உஷ்ணம்னு விடுறாரு. ஏன்னா வந்து தங்கி இருக்கக்கூடிய ஒன்றும் பண்ணாத அடியார்கள் வெளியூர்லேருந்து வந்தவங்களை இரவோடு இரவாக தீயிட்டு கொளுத்தக்கூடியவர்களை நாட்டுல வச்சிருக்கான்னா அந்த மன்னன் தான் தண்டிக்கப்பட வேண்டியவன் சொல்லி அந்த காலத்திய ராஜநீதி. இவங்களெல்லாம் விட்டுடு, மன்னன் முதல்ல அவன் தானே இதுக்கு காரணம்னு சொல்லி அவன் பேர்ல போக அதுக்கு ஒரு பதிகமே பாடுறார். செய்யனே ஆலவாய் திரு ஆலவாய் மேவி ஐயனேன்னு ஆரம்பித்து இந்த அவர்கள் கொளுத்திய இந்த உஷ்ணம் இந்த சூடு பையவே சென்று பாண்டியர்க்காகவேன்னு பாடிடுறார். மெது மெதுவா அது மதுரை ஸ்லாங்கை வேற யூஸ் பண்ணியிருப்பார் அந்த இடத்துல.
பையவே பையவே.
பையவே போட்டுங்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த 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 அடியார்கள்லாம் இங்க தவிச்சாங்களே, இந்த சூடெல்லாம் போய் பாண்டியன் உடம்பை சேரட்டும்னுறார். அந்த மாதிரி தான் அவருக்கு அந்த உடம்புல அந்த ஒரு வெப்ப நோய் ஏற்பட்டு ரொம்ப தவிக்கிறாரு. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம மங்கையர்கரசியார் இவர்கிட்ட தான் வராங்க.